நாங்கள் வந்து குடியிருக்கிறோங்க சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒரு பத்து வருஷமாகவே எங்களுக்கு வந்து நல்ல தண்ணி வசதி எங்களுக்கு கிடையாதுங்க. ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் தான் நாங்கள் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இல்லை சௌரிபாளையம் தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி நல்ல தண்ணிக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நிறைய பக்கம் நாங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
நாங்கள் பத்து வருஷமாக தண்ணி இல்லாமல் அலையிறோம்.
ஏடிஎம்கே கட்சிக்காரங்கெல்லாம் வந்தாங்க. நாங்கள் முக்கியமாக சொல்லி எத்தனை டைம் சொல்லிட்டு வந்து போட்டு கொடுங்கன்னா கூட ப்ரைவேட்டு தண்ணி தண்ணி வந்து ப்ரைவேட்காரங்க எடுத்துட்டாங்கம்மா, இப்போ உங்களுக்கு வந்து வீட்டு லைன் வந்தால் தான் உங்களுக்கு தண்ணி போட முடியும் அப்படிங்கிறாங்க. நாங்களாம் பாருங்க, வயசானவங்களாம் சைக்கிளில் போய் சௌரிபாளையம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரோம். ரொம்ப தண்ணி கஷ்டமாக இருக்குதுங்க.
பத்து அறுபது வயசு.
இப்போ நாங்களே சரி சொந்தமாக ஏதோ முயற்சி பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கும் ஏதோ இது பண்ண முடியலைங்க. எங்களுக்கு தண்ணி வசதி மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க. நல்ல தண்ணிக்கு ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இங்கே ஒரு எழுபது குடும்பம் நல்ல தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. லாரி தண்ணி வந்தால் தான் லாரி தண்ணிக்கு அது கால் பண்ணி கூப்பிடணும். இங்கே சௌரிபாளையம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். டேங்க்கில் போய் புளியகுளம் டேங்க்கில் அவர்கிட்ட கெஞ்சி அவர் வண்டி வந்தால் தான் தண்ணி விடுவேன் முடியும்பாரு. தண்ணிக்கு மட்டும் ஏதோ பார்த்து நல்லா விடுங்க.
இந்த பகுதி பேர் சொல்லுங்கம்மா.
பாலசுப்ரமணிய நகருங்க, எழுபதாறு வார்டு,
பாலசுப்ரமணிய நகரம்.
கண்டிப்பாக உங்களுக்கு
பேருப்பா?
அமுதாங்க,
கண்டிப்பா
நடந்து இந்த தடவை நீங்கள் மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அமுதா. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக டார்ச் லைட்டு நம்மவரோட சின்ன உங்களோட
நம்மவர் வருவாரு, மாற்றத்தை உருவாக்குவாருங்க.
சரிங்க,
ஆ,
குறைகளெல்லாம் கண்டிப்பாக தீர்ப்பார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
அவ்வளவுதாங்க.
ஒரு நல்ல படித்த வேட்பாளராக வருவாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சரிங்க, நன்றி.
இது வந்து இந்த வீடியோ வந்து தலைவருக்கே போகுதுங்க சார்.
சரி, கண்டிப்பா.
சரிங்க.
இல்லைனாலும் அவனுக்கு வேலை இருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற கணவர் நமக்கு என்ன சிறுவாட்டு காசு ஒரு காசு தருவார் வராங்க. ஆனால் இவர் வந்து மாதம் மாதம் பெண்களுக்கு ஊதியம் தரங்கிறார். அது எப்படி சாத்தியம்? சாத்தியங்கிறார் இவர். ஏன்னா திருடுறது திருடாமல் கொள்ளையடிக்காமல் இருந்தால் பெண்களுக்கு நான் வந்து சம்பளம் தர முடியும் அப்படிங்கிறார். இவருடைய செயல் வடிவம் வந்து டெல்லி கவர்மெண்ட்லேருந்து இவர் அஜ அரவிந்த் கெஜ்ரிவால்னு டெல்லி முதலமைச்சருங்க. அவர் வந்து இவர்கிட்ட எப்படி சாத்தியம்னு கேட்டு போயிருக்காரு. அவர் வந்து இந்த பட்ஜெட் முடிஞ்ச உடனே ஏப்ரல்ல இருந்து அங்கே நடைமுறைப்படுத்த போறார். இவர் ஆட்சிக்கு வந்தால் அதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவார். இன்னைக்கு வந்து ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் ஆசைப்பட்டு நாம திருட்டு திருட்டு கும்பலுக்கு ஓட்டு போட்டுட்டா திருட்டு கும்பலுக்கு ஓட்டு போட்டுட்டா என்ன, நம்ம அந்த ஆயிரம் ஐநூறோட போச்சு.
வணக்கம். இருக்காங்கல்ல.
ஆனால் இவர் வந்து மாசம் மாசம் தருவார். இன்னொன்று வந்து கணிப்பொறிங்க. கணிப்பொறி.